வணக்கம். தற்பொழுது மோந்தா புயல் கரையை கடக்க உள்ளது. இன்று 28/10/2025 அன்று இரவு காக்கிநாடா அருகே கரையை கடப்பதாக சொல்கிறார்கள். வானிலை அறிக்கை என்ன சொன்னாலும் சரியாக துல்லியமாக கணிக்க முடியாது. 2 ஆண்டுகளுக்கு முன்பு பள்ளிக்கரணை, சென்னையில் பள்ளிக்கரணையில் காரெல்லாம் முழுகிடுச்சு. அதனால் புயல் நமக்கு இல்லைங்கிற ஒரு ஆபத்து விலகினாலும் புயல் அடிக்கும் போதோ புயல் முடிஞ்சதுன்னா அதிக மில்லிமீட்டர் மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. ஆகையால் அனைத்து சென்னையில் உள்ள அனைத்து தரப்பு பொதுமக்களும் தமிழகத்தில் உள்ள அனைவரும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். வெள்ளம் வராதுன்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. திடீர்னு அதிக மழை பெய்து ஏரிலாம் உடைச்சிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆகியனால நீங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக உங்கள் வீட்டில் உள்ள செல்போன்லாம் சார்ஜ் போட்டு வச்சுக்கோங்க. எந்தெந்த பொருளெல்லாம் பேக் பண்ணி வைங்க. ஒரு 4 அடி கீழே தரையில் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிறவங்க, ஒரு ஏழை எளிய மக்கள் இந்த மாதிரி போன்றவர்கள்லாம் உங்களுடைய பொருளை பாதுகாப்பாக வச்சுங்க. கார் வச்சுருக்கிறவங்க அனைவரும் மேம்பாலத்தில் உங்களுடைய காரை பார்க்கிங் பண்ணிங்கன்னா பாதுகாப்பாக இருக்கும் என்பதை இந்த இடத்துல பதிவு செய்கிறோம். எந்த ஒரு தரப்பும் வெள்ளம் வராது வருது என்று சொல்வதை விட, அரசை குறை சொல்வதை விட முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நமக்கு தானே எடுக்க வேண்டும் என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் ஐயா. பொதுமக்களும் விழிச்சிருக்கணும். திடீர்னு இரவு நேரத்தில் அதீத மழை பெஞ்சு தண்ணி உள்ளே வந்துருச்சுன்னா நம்மளை பொருள் சேதம், உயிர் சேதம் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நம்ம முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பாதுகாப்பாக நம்மளுடைய பொருள், செல்போனு, முக்கியமான பொருளெல்லாம் உயரமான இடத்துல எடுத்து வைங்க. கீழ்த்தளத்தில் இருக்கிறவங்க உங்களுடைய பொருளை மேல் தளத்தில் ஏதாவது முக்கியமான டிவி, ஃப்ரிட்ஜு, முக்கியமான பொருளெல்லாம் என்னென்னலாம் நீங்கள் மேலே தூக்கி வைக்க முடியுமோ அதெல்லாம் கொஞ்சம் தூக்கி வச்சிட்டிங்கன்னா நல்லா இருக்கும். புயல் முடிஞ்சிச்சுன்னு நினைப்பீங்க. புயல் முடிஞ்ச பிறகு அதிக மழை பெய்ய வாய்ப்பு இருக்கும். தமிழகம் முழுவதும் மற்றும் ஆந்திராவிலும் உள்ள அனைத்து தாழ்வான பகுதியில் இருக்கிறவங்களாம் பாதுகாப்பான இடத்துக்கு வரணும். நீர்நிலை இருக்கிற இடத்துல எங்கேயும் போக வேண்டாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். அரசும் உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்கிறார்கள். நம்ம ஒத்துழைப்பு தர வேண்டும். உங்களுடைய காரெல்லாம் எடுத்துகிட்டு போய் பார்க்கிங் பண்ணி வச்சுக்கோங்க. மேம்பாலம் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்க வேண்டும். உங்களுடைய கால்.